சீக்கிரம் எடுத்துட்டு வந்து கொடுப்பா.
எங்கேயும் போல உள்ளக்குது.
அந்த அண்ணாவே பார்த்தாரு. வாழை பிடிச்சிட்டான். இன்னைக்கு தான் பிடிச்சதையே பார்த்துருக்கேன்.
டேய் டேய்
தம்பி
வாழை சும்மா கதை.
அடிக்குது.
இல்ல இல்ல, தனி பாம்பு சும்மா வளராது. இதான் லாஸ்ட் சைஸ், இவ்வளோ பெருசா இருக்குமே.
அது இங்கே
இவ்வளோ பெருசா இருக்குது.
யோ கேக்குறாங்க பாரியா, என்ன பாம்புன்னு கேக்குறேன்.
கேளுன்னா
Okay okay okay,
அவ்வளோதான், ஏற முடியாது.
கண்ணாடி மேலே
எவ்வளோ பிடிச்சிருக்குது யாருக்கு தெரியும்? பெருசாலி வேலை எங்கே போய்க்குது உள்ள?
அதே அந்த பாட்டில் மேலே ஏறி நின்னுட்டாரு. அது மேலே ஏறி நின்னுட்டாரு. இங்க பாருங்க, எவ்வளோ ரத்தம். இங்க பாரு, அங்க பாருங்க.
உடஞ்சி பாட்டு
உடஞ்ச பாட்டில் இல்லை, உடையாத பாட்டில் நின்னு
எடுத்து அந்த பக்கம் போடுங்க.
நீயே இதை
உள்ள போனதை பார்த்தீங்களா நீங்க?
இப்போ கூட பாத்துக்க.
உள்ளதான் இருக்குது.
இப்போ இதை புரட்டும்
எங்கேயும் போல உள்ளக்குது.
அந்த அண்ணாவே பார்த்தாரு.
அதுல தான் போது பாரு, அது போது பாரு. ஆ? சாரதான். சார பாம்பு போயிட்டு இதை திரும்ப பாரு, இதை எடுக்கல எடுக்கல
கீது பாரு, அது வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு ஆள் வேற கூட. பக்கத்துல போய் எடுங்க அங்க. இப்ப வாழை பிடிச்சிட்டான். இன்னைக்கு தான் பிடிச்சதையே பார்த்துருக்கோம்.
டேய் டேய்
தம்பி நல்லா பிடிச்சாங்க. ஒரு டப்பா கிப்பா எடுத்துட்டு வந்து குடியா புடியா. பருப்பு டப்பா மாதிரி கீழே போட்டு அமுத்தி உள்ள பிடிச்சிரும் பாரு. வால் போட்டு சுத்துது.
வாழை சும்மா கதை.
தான் அடிக்குதுன்றாங்க.
இன்னைக்கு தான் நேச்சுரலா
இது இங்கேயே விட்டா கடிச்சது விஷம் அதெல்லாம். ஏன்னா இப்போ பாட்டிலுக்கு தான் பாருங்க, அது விடலாம் பை.
இது கொண்டு போய்
அதுதான் என்ன பருப்பு கிருப்பு போட்டு
பை பொத்த பை எதனா இருக்குது இப்போ.
இது பெரிய பாம்பா.
ஆமா, அது பெருசு இல்லையா?
பார்த்தா எங்கதான் தெரியுது.
அது ரொம்ப நாள் அங்கேதான் வாழ்ந்துருக்கு.
சாரமா இருந்துருக்காரு, தனி பாம்பு இருக்கும்.
நான் இந்த பேக்ல போட்டு
நல்லா தின்னுபிட்டு தின்னுபிட்டு அதுலயே உட்காந்துக்கிட்டு சரி வாத்துங்க.
ஏய், இந்த பேக் நல்லா இருக்கா பாரு, அந்த பைக்குள்ள போட்டு அதுல போடுங்க.
ஏன் டப்பா இருந்தா?
ஏடா சார் பாம்பு அடிக்கிறதுக்காடா உனக்கு?
இது சார் பாம்பு இல்லை,
ஏதோ பாம்பு அடி எதுக்கு பண்ண பாருங்க.
தனி பாம்பு.
தண்ணி பாம்பே அது.
இல்லை ஒன்றும் பண்ணாதியா, கடிச்சது விஷம் ஆகாது.
ஏன்டா தண்ணி பாம்பு வச்சு மாட்டான், நீ வேற.
ஏப்பா பாம்புனா எப்படி எது கடிச்சாலும் விஷம் ஆகாது.
பாம்பு விஷம் சொல்லக்கூடாது, எந்த பாம்பா இருந்தாலும்.
சார பாம்புக்கு வால் இருக்குது விஷம்.
எதை இருந்தாலும் விஷம் தானே, பாம்புனா விஷம் தான் தம்பி.
இப்படியே விட்டுட்டா
ஏய் விடா டேய், திருப்பி வரும்.
அக்கா என்ன டப்பாக்கு தான் பாருக்கா, மூடி பாருமே டப்பா.
இங்கே விட்டுறியா? என்ன தம்பி, ஏய்
ஏ பையிலே போறாங்களா? பையா பையில இல்லையா?
பை எதுவும் இல்லையே.
காலையில இருந்து போன் பண்ணதுக்கு விட்டு போறதுக்கா?
பையில போட்டு போடாரா தம்பி.
கேளுங்க, வச்சுருங்க.
வீட்டுக்கு வச்சுட்டு
இதே அங்கே போய் சுற்றுறது, இப்போ சுற்றுறது, உள்ளே போயிடுறது.
வலையில உள்ள பையில போயிட்டு இருந்தது.
ஆமாம்.
ஆ, அதெல்லாம் நிற்காது.
உள்ள வலை இருக்கு, அவன் போய் மண்ணு கொட்டி விட்டா முன்ன. உள்ள அங்க கேமரா மாதிரி இருக்குது வலை.
பாம்புலேயே வந்துடும். அதை விட்டா ஓட்டைக்கிட்டியா?
எப்படி வரும்? இங்கா
அதுனா வந்துடும்.
இதுலையா? இந்த ஓட்டையில ஏய் நல்ல பையன் எட்டுன்னு வாயா போய், எதுவுமே இல்லையா? அரிசி பைக்கு பேர் எட்டுன்னு வாயா போயா. ஒரு அரிசி பைக்கு அழுகுறான் இப்பதான், பாம்பு பிடிச்சது பெருசு இல்லை.
யாருமே இன்னும் அம்மா ரெண்டு மட்டும் பண்ணிட்டு
அப்படியே பெரிய பாம்புன்ற இல்லை, தண்ணி பாம்புலேயே பெரிய பாம்புன்றக்கா.
அது இந்த சைஸுக்கு என் ஹைட்டுக்கு வந்துடும் அது.
இவ்வளோ பேர் வளர ஏதோ மொழி இருக்குது அது உள்ள.
இல்லை இல்லை, சைஸ் தண்ணி பாம்பு சும்மா வளராது.
தனி பாம்பு தான் இது.
இதான் லாஸ்ட் சைஸ், இவ்வளோ பெருசாக இருக்குமே.
அது இங்கேயே
இல்லை
இதோட
தான்
அதான் ஏண்டா இதை அடிக்க
பெருசாக கூட இருக்குது.
யோ கேட்குறாங்க பாரியா,
பால் மாறுறாங்க.
என்ன கேட்குறாங்க?
என்ன பாம்புன்னு கேட்குறேன்.
வா போதும்.
தெரியலண்ணா.
ஏண்டா
தண்ணி பாம்பு
இதை அடிக்க பால் மாறுறாங்கன்ற நான்.
அவன் அடிக்க பால் மாறலனே, உயிரோட கொண்டு போய் விடணுன்றான், கொல்லக்கூடாதான்.
ஆமாம் ஆமாம், இது கொள்ளாதான் இப்படி வாழுது.
இது விஷம் இல்லையா? இது
இவரு பாட்டில் மேலே ஏறினாரு பாரு, பாட்டில்.
சார பாம்பு விஷம் இல்லையா?
இது நலுங்கிட்டோம் சார்.
நல்ல பாம்பு மட்டும் தான் விஷமே.
கட்டு விருக்கம் பாம்பு, கண்ணாடி
அது அதை விட விஷம்.
ஆ அதுதான் விஷம்.
விருக்கம் பாம்பு, அப்புறம் என்ன நல்லா பாம்பு மட்டும்
மொத்தம் பாம்புனா அது எதுக்கு?
பாம்பு போகிறது இல்லை, கை போனா கிடக்குறான். எத்தனை மூட்டை வாங்குற
சுருட்டிக்கோ கை. ஆ, அப்படி உள்ள விடு, அப்படி பிடிச்சிக்கோ.
குடி ஓட்டைக்கிட்டு வந்துட போது, இன்னொரு பையில கூட போட்டுக்கோ அந்த பையில.
இல்லை, ஓட்டை இல்லை.
அப்படியே அடிச்சு சாப்பிட்டு.
தம்பி இப்போ இருந்துடுறா தம்பி, எடுத்துக்கிட்டு வந்தா அது எல்லாம் அவ்வளோதான், அவ்வளோதான், எல்லாம்
இந்த பிரிட்ஜுக்குள்ள
யோ பாயுதியா?
நீ எல்லாம் பிரிட்ஜு பார்த்து வை.
யோ ஓகே ஓகே ஓகே.
அது ஏற முடியாது. நேரம் அவ்வளோ ஏறும், அவ்வளோதான் ஏற முடியாது.
இந்த பிரிட்ஜுக்குள்ள தான் இருந்துச்சு, அந்த வலைக்குள்ள போயிடுச்சு.
ஆ
போய் காய்ச்சா கற்றுக்கிட்டியா?
சேஃபாக இட்டுன்னு வந்து ஏரியில் விட்டுருக்கோம். எடு எடு, எந்த சைடு வருன்னே தெரியாது. ஓ
தண்ணி பாம்பா நல்ல பாம்பா ஏன்னா இது எப்பா
என்ன பாம்புனே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. தண்ணி பாம்புன்றாங்க, ஆனால் தண்ணி பாம்பு மாதிரியே தெரியலையா? தண்ணி பாம்பு தானே ஆட்டுங்குது.
பயன்படுத்து பயன்படுத்து.
ம், பயமே இல்லாமல் இருக்கு பாரு.
அரை கிலோ வருமா? சரி, ஒரு கிலோ வருமா?
இது எதனா முழுங்கிட்டு இருக்குமா என்ன?
முடிஞ்சுதா?
மெதுவாக மூவ் ஆகுதே.
பயத்தில் போயின்னு வச்சுக்கோங்க.
ஓ ஆஹா, அது போட்டு விடு.
பண்ணக்கூடாதா?
பூரா வாங்கலாம் போ. நேரம் மின்னல் வேகத்தை இறங்கிட்டு இருக்காங்க உள்ள.
தண்ணி பாம்பு தானே இது? இந்த சைஸ் சாரை இருந்தால் விளையாடி இங்கே இருந்திருக்கும் சாரை.
யார் பாம்பெல்லாம் இல்லை, யார் பாம்பு
ஆனால் தலையை தூக்கினே போகுது பாரா. ஆ பாத்தியா, தண்ணி பார்த்தோன்னே எவ்வளோ ஸ்பீடு போகுது.
தண்ணி பார்த்தோன்னே பறக்குது பாரு. தண்ணி வைக்குதுப்பா.
கண்ணு தெரியல ஆனால் அதுக்கு.
அவ்வளோ வேண்டாம்.
இனிமேல் ஆட்டம் ஆரம்பம். ஆ சூப்பராக இருக்கியா பார்க்க.
ம்,
தண்ணி பாம்பு தான் மக்களே. அதோடைய இடத்துக்கு போய் சேர்ந்துச்சு.
இது ஏதாவது தூக்கி பொண்ணு வந்தனா மாட்டிக்கினா முடிஞ்சு போச்சு கதை. நச்சே சாவ வச்சிருவான்.
தண்ணி முழுங்காம போகுது.